ஆமா, சிங்கப்பூர் வியாபாரம் இந்த ரவுண்டு பூரா செம்பேறு, புதுப்பாளையம், சின்ன தச்சூர், அனந்தபுரம், மணமலைப்பேட்டை, இதெல்லாம் விசைத்தறி உரிமை ஃபுல்லாக கைத்தறி எல்லாம் நெச்சுவங்க.
ஆ மேல அந்த மேல போய் பாப்பாட்ட சொல்லலாம்.
சிங்கப்பூர் வியாபாரம் பண்ணிடுறாங்க. இவங்க யாரும் எல்லாம் மாட்டுக்காட்டில் அறுபது வருஷமா அந்த தொழிலே போயிடுது.
மைக் மைக் கொடுங்க, மைக்.
இப்போ நாங்கள் ஊர் ஊராக போய் அலையிறோம். எங்க அஹமதாபாத், சூரத், வீவண்டி இத்தனை ஊருக்கு போயிட்டு நாங்கள் இந்த கைத்தறி நெசவாளர் பூரா நெசவாளர் எல்லாம் போய் ஊர் ஊராக அலையிறோம். பாண்டிச்சேரி எல்லாம் அங்கே ஒருத்தர் கூட போயிட முடியல.
ஓ சரி.
காரணம் இவங்க யாரும் பார்க்கல. சிங்கப்பூர் வியாபாரம் நடக்குது, ஆனால் பெரிய முதலாளிகள் எல்லாம் தலை அப்படியே அவங்க கொண்டு போய் விசைத்தறி போட்டுட்டாங்க. சப்சிடி இருக்குது. ஒரு கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணா மத்திய அரசாங்கம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் சப்சிடி கொடுத்துரும். கை அதாவது வெளிநாட்டு முதலீடு ஈட்டுறதுனால அது கூட எங்க கச்சேரி மேலே தான் வாங்கிக்கிறாங்க.
ஆ
ஒரு ரெண்டாயிரம் கொடுத்துருவாங்க. ஏழு பாப்பா இவங்களுக்கு தெரியாது, சும்மா வந்து எத்தனை ஆகுதுன்னு. இந்த சப்சிடி வாங்குறது மக்களுக்கு தெரியும்.
என்ன பண்ண அதனால?
அதெல்லாம் இப்போ வர அம்மா எம்எல்ஏ சொல்லி வந்து ஜெயிச்சாங்கன்னா கைத்தறி பழைய மாடலில் சிங்கப்பூர் வியாபாரம் இருந்தது இல்லை, அதை திரும்ப அந்த கைத்தறி மீட்கணும். மெயின் நம்ம இந்த தொகுதியை பொறுத்த வரையிலும் கைத்தறி விவசாயத்துக்கு அடுத்தது அதாம்மா.
பழமையை மீட்கிறது தானே வேலையே.
அது மட்டும் இல்லை, தொழில் பண்ணால தறியில ஓடிட்டோம். ஊர் ஊரா காக்கா எப்படி ஓடும் அது போல ஓடி இருக்கோம். இந்த ரெண்டு கட்சியுமே நாங்கள் அப்பெல்லாம் நூலை தான் மாலையா போடுவோம். எப்படி திமுக வந்தா கருப்பு சிலுவை போட்டு இந்த நூல் மாலையை மலர் மாலை அணிக்கிறது சொல்லி போட்டோம்.
ஆமா, நம்ம பண்றது இல்ல.
அதே மாதிரி இந்த இங்க எங்க எங்க கிராமம் பூரா இதுதான் பண்ணுவோம்.
சரி சிறப்பு.
இதை போட்டு போட்டு எங்களுக்கு மாலையை போட்டாங்க. இப்போ வந்து தறின்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு கிராமம் தெம்பேத்துல ரெண்டாயிரம் தறி, எசாலத்துல ரெண்டாயிரம் தறி, புதுப்பாளத்துல ரெண்டாயிரம் தறி, சின்னத்தத்துல ரெண்டாயிரம் தறி. அவங்க வீட்டு பேரே சிங்கப்பூரா போட்டுருப்பாங்க.
ஆ
சிங்கப்பூர் மலேசியா வியாபாரம் பண்ணது. அங்கே ஐ கோடு வச்சுக்கிட்டு இவங்க அண்ணன் தம்பி வச்சு அங்கே வச்சு ஐ கோடு ஒரே நம்பர் தான் வச்சுட்டு பண்ணிருந்தாங்க.
சரி. ஆமா, பழைய காலத்துல தொழில் பண்றாங்க. பண்ணுங்க. பாப்பா உறுதி கொடுத்து வேட்பாளர் இருந்தா கண்டிப்பா பண்ணுவாரு.
அண்ணா உறுதியா செய்யறேன், நம்பிக்கையா இருங்க.
வாங்க, நாங்கள் வந்து
என் மேல நம்பிக்கை வச்சு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க.
அது சொல்றோமா,
உங்க நம்பிக்கையை ஒருபோதும் வீணடிக்க மாட்டேண்ணா.
ஆறு பேரோட தான் நிற்போம், நூறு பேரோட நிற்க மாட்டோம். திருப்பி சொல்றேன், தர்மத்தின் பக்கம் தான் நிற்போம், அதன் பக்கம் போக மாட்டோம்.
சரி சரிங்கண்ணா, கண்டிப்பா. நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
அதான் ஆறு பேர் தான் முக்கியம். அதுக்காக வந்து துச்சான பக்கம் போக மாட்டோம். ஏன்னா நூறு பேர் சண்டையில் போய் சேலைக்கு போவோம்.
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா எந்தெந்த ஊர் சொன்னீங்க? எந்தெந்த
எத்தாலமா நான் வந்து எத்தாலம்
ஆ சரி,
நம்ம வந்து இப்போ எங்கெங்க பரப்புரை போனால் எசாலம், சின்னத்தட்டு, செம்பேறு, புதுப்பாளையம் இதெல்லாம் இதில் தான் வருது. இங்கே எல்லாம் இந்த நெசவாளர் அதிகம். அதெல்லாம் நானும் வரேன், நான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன்.
நீங்களும் வாங்க, பாப்பாவோட வாங்க, நம்ம பண்ணுவோம்.
நல்லா போச்சு கோவிலுக்கு வந்து மறுபடியும் அந்த ஐ போட பண்ணி இங்கே பண்ணணும்.
சரி,
மறுபடியும் இங்கே வந்து வேறு இல்லை, நாங்கள் ஊர் ஊராக போயிட்டோம்.
என்ன பண்ணோம் பாப்பா வேட்பாளர்.
அதனால தான் சொல்லலை அந்த தொழிலும் ஆமாம், விவசாயம் அண்ட் நெசவாளர் இந்த தொகுதி.
நெசவு உழவுதான் மு முதன்மையான தொழில் நம்மளுக்கு. அது ரெண்டையும் காப்பாத்து கண்டிப்பா.
வேற யாரும் எல்லாம் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி வச்சில்ல. இதுதான் எங்களை தொழில். அது போயிட்டு கொஞ்சம் பார்த்து செய்யணுமா?
அண்ணா நம்ம கடமையா நினைச்சு செய்யுங்கண்ணா எல்லார்கிட்டயும்.
ஆ செய்யணுமா? நீ நீ சொல்லி வர. நான் முன்னாடி என் சின்ன பொண்ணு சொல்லிட்டா அது அது முதல்ல சொல்லிட்டு.
ஆ சரி சரிங்கண்ணா, எல்லாத்தையும் சொல்லுங்கண்ணா.
ஆமாம், நான் சொல்கிறேன்.
நீ- நீங்க மட்டும் போட்டா பத்தாது, ஒட்டுமொத்த மக்களை மாத்துங்க.
அது அதுதானேம்மா, நான் பத்து பேர் இல்லை நூறு பேரை சொல்லுமா, நூறு பேர் கூட
ஓட்ட போடுங்க,
நம்ம
வரோம்.
உங்களுக்கு தேவையானது நாங்க வாங்கி தரோம்.
தொழில் செய்யற சமூகம் எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. ஆதரவு மொத்தமா கிடைக்கும் போது உறுதியா வென்று வருவேண்ணா.
எல்லாம் எல்லாம் தெரியும் ஏமா. நீ என்ன ஒரு கொசப்பாளையம் தெரியும், எல்லாம் தெரியும்.
சரி சரி சரி
ராமசாமி பேரு தான்.
அதுதான் அதனால வந்து எல்லாம் தெரியுமா? நம்ம நீ படிச்சிருக்க, அதனால சரி சொன்னா புரிஞ்சுக்க டக்குன்னு.
சரிங்கண்ணா,
படிக்கிற கை நாட்டம் தான் புரியாது, ஆயிரம் தடவை சொன்னா மண்டையில ஏறாது. என்ன அதே மாதிரி குடிக்க போறது கிடையாது. உனக்கு போட்டால் ஒவ்வொரு ஓட்டம் வந்து வேஸ்ட் ஆகாது. குடிகாரனை போட்டால் குடிகாரன் பத்து கோட்டரை வாங்கி குடிச்சிட்டு போய்கிட்டே இருப்பான், மறந்துடுவான். இன்னைக்கு கோட்டரை போட்டு கோயில் போட்டால் இன்னைக்கு என்ன பண்ண பார்க்குற, நாளைக்கு திரும்ப அவனுக்கு சொல்லணும். அதனால லேடிஸுக்கு போட்டால் போதும், அப்படியே இருக்குமா ஞாபகம். தேவாலும் கண்டிப்பாக பண்ணுறோம்.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சிறப்பா.
முதல் வேலை அதான்ண்ணா, அந்த குடிசாலையெல்லாம் மூடுறோம்.
நீங்கள் என்ன ஊருக்கு போறீங்க? எங்கே போகிறீங்க? அந்த
சின்னம் நம்ம சின்னம் மைக் சின்னத்துல வாக்கு கேட்டு நமது வெற்றி வேட்பாளர். அம்மா மறந்துடக்கூடாதுமா, இந்த தொப்பி போட்டிருக்காங்க பாருங்க அக்கா, உங்க வீட்டு புள்ள மருத்துவர் ரவினா வேட்பாளர். மறந்துடாம அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஒரு ஓட்டு தானே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. எத்தனை முறை போட்டீங்க அவங்களுக்கு ஒரு தடவை மாற்றி போடுங்க. ஒரு மாற்றம் உருவாகட்டும், ஒரு மாற்று அரசியல் உருவாகட்டும். அம்மா மறந்துடாதீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே தமிழ்நாடே பாத்துக்கிட்டு இருக்கு. யார் ஜெயிப்பா, யார் ஜெயிப்பா?